எனக்கு பொதுவாக இந்த Friday Saturday morning song decode பண்ணுறதுல பெரிய நம்பிக்கை கிடையாது. அதனால நான் அதை பற்றி அதிகமாக வீடியோஸ் எதுவும் போட்டது கிடையாது. பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரொம்ப லாஜிக்கலாக ஒரு வீடியோ போட்டோமா, அவங்க வந்து சாங் போட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. தீயே தீயேன்னு அந்த சாங் மாற்றான் படத்தில் உண்டு இல்லையா, அந்த சாங்கை போட்டிருந்தாங்க. போட்ட உடனே நான் நினச்சேன், மாற்றான உடனே சரி டபுள் ஆக்ஷன் அப்படின்னால டபுள் எலிமினேஷனாக தான் இருக்கும்னு நான் நினச்சேன். அதே மாதிரி சாங் முடிஞ்ச உடனே முத்துக்குமரன் சொல்லிட்டாரு, இது டபுள் எலிமினேஷன் தான் அப்படின்னு. நேற்றுக்கும் ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து ஓகே ரீமேட்ச் வைக்கலாம் ரீமேட்ச் வைக்கலான்னு பேசும்போது பிக் பாஸ் சொல்வார், ஓகே ஆன் your marks, திரும்ப எல்லாரும் போய் மார்க்ஸில் நில்லுங்க அப்படிம்பாரு. சொன்னோடனே ஓகே நோ ரீமேட்ச் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்லுவார். நான் உண்மையிலே ஷாக் ஆகிட்டேன். அப்படி சொன்னோடனே நான் கூட எதுக்கு போய் நிற்க வைக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சேன். நான் அவர் கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இன்றைக்கி டபுள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த டபுள் எவிக்ஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆர் தான் கண்டிப்பாக. ரஞ்சித் சார் 100% கன்ஃபார்ம், அதை பற்றி உங்களுக்கு டவுட்டே வேணாம். அந்த இன்னொரு ஆர் வந்து ரஞ்சித், நான் ஏற்கனவே போட்டிருந்த வீடியோவில் ராயனா ராணவாங்கிறது தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ராணவ்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை நான் ஏதோ ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணேன்னா, எனக்கும் ராணவும் பிடிக்கும், நான் வந்து ஃபேக் நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணல. அவரோட ஹெல்த் இஷ்யூஸ்க்காக அவரை வச்சுக்கணுமா வேணாமான்னு யோசனை பண்ணுறாங்கன்னு ஒரு நியூஸ் இருக்குது, அவ்வளோதான். நான் கண்டிப்பாக அவர் எலிமினேட்டடுன்னு சொல்லலை. இது நான் எனக்கு நேற்றுக்கே தெரியும். நான் நேற்றுக்கே ஏன் போடலைன்னா, நேற்றுக்கு இன்னும் ஓட்டிங் போயிட்டு இருந்துச்சு. நம்ம ஏதாவது தேவையில்லாமல் போட்டு அதை இது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் போடல. இப்போ ஆல்ரெடி ஓட்டிங் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு தெரியாது. ரயானா இருந்தால் எனக்கு ஆக்சுவலி ஓகே, பட் ராணவா இருந்தால் உண்மையிலே பாவம். ஏன்னா அவருக்கு தெரியாத, அவருக்கு அவரோட தப்பு இல்லாமல் அவர் கையில் அடிபட்டதுக்காக எலிமினேட் ஆகி போகிறாரு. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for.